தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்துமை மைந்தனே. உலகு ஏழும் பெற்ற சீர் Abirami Andhathi எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர் மேனி கணபதியே நிற்கக் கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென்பாசாங்குசமும் கையில் நனையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமறே அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவிப் பிரிந்தேன் என் நண்பர் பெருமையென்னாத கர்ம நெஞ்சால் மறிந்தே விழு நரகுக்குறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே. கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் பணமலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணிவார் சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை எம்புயம் மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. சென்னியது உன் பொன் திருவடித் தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் செந்துர வண்ணப் பெண்ணே. முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பன்னியது என்றும் உந்தன் பரமாகம பத்ததியே. ததியுரு மத்தேரு சேழும் மின்னாவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாயனனும் மதியுரு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் செந்துரானன சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை அரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ணக் கனக வெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் மாரமும் செங்கை சிலை.
மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன்னே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த முதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிறக்கானந்தம் ஆடரங்காம் எம்பிரான் முடிக்கண்ணியதே. கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பத்தி பண்ணியது உன்னிரு பாதாம்புயத்தில் பகல் இரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என்னம்மே புவியழையும் புத்தவளே. புத்தவளே புவனம் 14ஐயும் புத்த வண்ணம் காத்தவளே பெண் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கிளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உனை வானவர் தானவர் ராணவர்கள் சிந்திப்பவர் நல்திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டின் தன்னொளியே. தன்னளிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர் தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடும் அன்றோ பன்னளிக்கும் சொல் பரிமள யாமலை பைங்கிளியே. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் மொழியே ஒளிரும் மொழிக்கிடமே என்னில் ஒன்றுமிலா வெளியே வெளிமுதல் பூதங்களாகி விருந்தம்மே அழியேன் அறிவளவிற்களவானது அதிசயமே. அதிசயமான வடிவு உடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசையான சுந்தரவல்லி துணையிரதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்தம் மதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. வவ்விய பாகத்திரை வரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தன்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே. வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென திருவுளமா ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதுமேவி உரைபவளே. உரைகின்ற நின் திருக்கோயில் நின்கள்வர் ஒரு பக்கமா அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ முதம் நிறைகின்றவன் திங்களோ கஞ்சமோ எந்தன் நெஞ்சமோ மறைகின்ற வாரதியோ பூர்ணாசலமங்கலையே.
மங்கலை செங்கலசம் மலையாள் மலையாள் வருண சங்கலை செங்கை சகலகலாமயில் தாவு கங்கை பொங்கு அலைதங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பொற்கொடியே. கொடியே இளவஞ்சிக் கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மறையின் பரிமளமே பனிமாலிமையப்படியே பிரம்மன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் நிறந்திங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே. கொள்ளேன் மனதில் நின் கோலம் அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன்மூ உலகுக்கு உள்ளே அனைத்திற்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிபுனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. பின்னே தெரிந்து உன் அடியாரை பேணிப் பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் மன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் என்று ஏத்துவனே. ஏத்தும் அடியவர் ஈரேழுலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மனம் நாறும் நின்தாள் இணைக்கென் நாத்தங்கு பொன்மொழி ஏறியவாறு கை உடைத்தே. உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் முருகும் அன்பு படைத்தனை பத்மபதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்க எல்லாம் நின்னருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் பொல்லும் பரிமளப் பூங்கொடியே நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகத் திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் பொருந்தையன்றே. அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரை ஏற்றுகை நின் திருவுளமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி என்னதற்கு சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்றந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதம் எனும் வாசக்கமலம் தலை மேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே.
இழைக்கும் வினை வழியே அடும் காலன் இணை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களபக் குவிமலை யாமலை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. வந்தே சரணம் புகும் அடியாருக்கு வானுலகம் தந்தே பருடுதான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கல் பருமணியாகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் மலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. திங்கள் பகவின் மணம் நாறும் சீரடி சென்னி வைக்க என்கட்கு ஒரு தவம் மீதியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் மீதுமோ தரங்கக் கடலுள் வெங்கட்பணியினை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் திரளே என் மனத்து வஞ்சத்து இருளேதுமின்றி ஒளிவெளியாகி இருக்கும் உந்தன் அருளேதும் அறிகின்றேன் அம்புயாதானத்தம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலம் மன்னமைக்கே அணிவது வெண்முத்து மாலை விடாரவின் பைக்கே அணிவது பன்மணிக் கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. பவழக்கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவளத் திருநகையும் துணையாயங்கள் சங்கரனை துவளப் பொருது துடிடை சாய்க்கும் துணைமலையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு அந்தகன் பால் மெழுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு மேலிவற்றின் மூழுகைக்கென் குறை நின் குறையே அன்று முப்புரங்கள் மாளுகைக்கெம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாழ்நுதலே. பாணுதற்கன்னியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற்கெண்ணிய பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு எண்ணியல் அல்லாத கன்னியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணம் அன்றோ முன் செய் புண்ணியமே. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடுவிருக்க பண்ணினம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. இடம் கொண்டு விம்மீனை கொண்டு இறுகி இளகி முத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நஞ்சை நடம் கொண்டு பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியள் தீமை நெஞ்சில் பரிபுர வஞ்சரை அஞ்ச குறிப்பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்திருந்தவளே.
தவளே இவள் எங்கள் சங்கரனால் மனை மங்கலமாம் அவளே அவர்தமக்கன்னையுமாய் நல்லாகை நாள் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இரவிமாம் துவளே இனி ஒரு தெய்வம் உண்டாகமை தொண்டு செய்தே. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து ஜெயே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ மீண்டு செய்தாலும் பொற்கை நின்றே பின் வெறுக்கையன்றே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்ற இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படியன்று விள்ளும்படியன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமளப் பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்திமை போது இருப்பார் பின்னும் மீதுவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை அடுத்து குடிபுக்காய் வெங்கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வலை கை அமைத்து அரம்பை அடுத்த அறிவையர் சூழ வந்த அஞ்சல் என்பாய் மரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. நாயகி நான்முகி நாராயணி கைல பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சுவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்றாயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. அரணம் பொருள் என்றருள் ஒன்றில்லாத அசுரர் தங்கள் முரண் நன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என்ன நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் மீதார் இந்த வையகத்தே. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலையாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவம் உடையார் குளவாகிய சின்னங்களே. சின்னஞ்சிறிய மருங்கில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய மலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்து கன்னம் கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இதுபோலும் ஒரு தவம் இல்லையே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நெடுதவம் கல்லாமை கற்ற கைவர்தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. மின்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்றது அந்நாள் அகமகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடுவெங்குமாய் ஒன்றாய் அரும்பிப் பலவாய் விரிந்து இவ்வுலகம் எங்குமாய் நின்றாள் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் எந்தன் நெஞ்சினுள்ளே ஒன்றாது நின்று புரிகின்றவாய் பொருள் அறிவார் அன்று ஆளிலையில் துயின்ற பெம்மானும் என்ன எனுமே.
ஐயன் அளந்தபடி நிறு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்யாரம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே. அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புய முளைத்தையல் நல்லாள் தகை சேர் நயனக் கருணாம்பயமும் வதனாம்பயமும் கராம்பயமும் சரணாம்பயமும் அல்லார் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. தஞ்சம் பெரிதில்லை இதல்லது என்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைகின்றிலேன். ஒற்றை நீள் சிலையும் மஞ்சும் அம்பும் மிக்கலராய் நின்றாய் அரியார் என்னும் பஞ்சு அஞ்சும் மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. பாலினும் சொல்லினியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சால நின்றோ அடியேன் உடை நாய்த்தலையே. நாயேன் என்னையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திருத்தங்கச்சியே. தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புரம் சாய்த்து மத வெங்கண் கரியுரி போர்த்த செஞ்சேவகன் மையடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. தேரும்படி சில ஏதும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும். தேரும்படி சில ஏதும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள். குன்றில் கொட்டும் சரிகுறைக்கும் சமயம் மாறும் தலைவிகளாயிருப்பதறிந்திருந்தும் வேறும் சமயம் ஒன்றென்று கொண்டாடிய வீணருக்கே. வீணே பல்கவர் தெய்வங்கற்பாற் சென்று மிக்க அன்பு போனேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் உன் புகழ்ச்சி என்றிப்பேனேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றிக் காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. ககனமும் வானமும் புவனமும் காணவிற்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் நான்கிரு மூன்றெனத் தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயுதன்றோ வல்லினி செய்த வல்லபமே. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேனின் மலரடிச் செம்பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும்பற்ப வில்லவர் தம்முடன் விற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல்லவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுது மின் போல் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்கொள்ளா நிற்பர் பாரெங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவையொளி ஓரொளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவையில் பண்களிக்கும் குரல் வினையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. அழகுக்கு ஒருவரும் உபாதவல்லி அருமறைகள் பழகிச் வந்த பதாம்புயத்தாள் பணிமாமதியின் குழவை திருமுடி கோமல யாமலை கொம்பிருக்க இழவுற்று நின்று நெஞ்சே ரங்கேல் உனக்கு என் குறையே. என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன் இனியான் பெற்கின் என் குறையே என்று யார் குறைகான். இருநீள் விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எங்கோன் சடை மேல் வைத்த தாமரையே. தாமம் கடம்பு படை பஞ்சபாணம் தனுக்கரும்பு யாமும் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கு வழி செம்மை எம்மை நாமும் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியனையைப் பயன் என்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனியக்காவினில் தங்குவரே. தங்குவர் கற்பகத்தருவின் நிழலில் தாயிரன்றி பங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்திக் கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே. குறித்தேன் மனதில் கோலம் எல்லாம் என் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டுகின்றி வெறித்தேன் அவள் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடி புகுதும் பஞ்சபான பைரவியே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டிகாளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வாராகி என்று சைரவி நான் மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. செப்பும் கனக கலசமும் போலும் திருமலை மேல் அப்பும் கலபாபிராமவல்லி அணிதரள கொப்பும் வைரக்குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கே வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு வழி கிடக்க பழிக்கே சுழன்றின் பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கைவரதம் மோடு என்ன கூட்டினியே. கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடியவனை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா ஆட்டியவா நடம் அடகத் தாமரை அரணங்கே.
அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண் நீ வைத்த பேரளியே. அழியார் கமலத்தில் அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதரும் களியாகி அந்தக் கரணங்கள் விம்மிக் கரை புரண்டு வெளியாய் விடின் எங்ஙனே மறப்பேன் நின் விறகினையேன். விரவும் புதுமலரிட்டு நின் பாதவிரைக் கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உரவும் குலிசமும் கற்பகக்காவும் உடையவரே. உடையாளை உல்கு செம்பட்டுடையாளை ஒளிர்மதி செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சு அடையாளை தயங்கு நுண்ணூலுடையாளை எங்கள் வெம்மானடையாளை இங்கு என்னை இனிப்படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. பார்க்கும் திசை தரும் பாசாங்குசமும் பனைச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலரைந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திருபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்கும் குங்குமமலையும் முலை மேல் முத்துமாலையுமே. மாலயந் தேடவரை தேடவானவர் தேட நின்ற காலையும் சூட கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காலன் என் மேல் விடும் போது வெளியில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் மணிமொழியே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை எண்ணமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாளும் பராபரையே. பரம் என்று உனை அடைந்தேன் தமியேன் உன் பக்தருக்குள் தரமன்றிவன் என்று தள்ளத்தகாது தரியலர் தம்புறம் என்று எரிய பொறுப்பவில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்றகையான் இடப்பாகம் சிறந்தவளே. சிறக்கும் கமலத்திருவே நின் சேவடி சென்னி வைக்க உறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியம் மற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. வருந்தா வகையின் மனத்தாமரையில் வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவர்க்கு விருந்தாக வேலை மருந்தானதே நல்கும் மெல்லியலே. மெல்லிய நுண் இடை மின்னணையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன்னணையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழுமவர்க்கு பல்லியமார்தழ வெண்பகடு ஊறும் பதம் தருமே. பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி.
செல்லேன் முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே. நகையே விதிர்ந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முனை மானே முதுகண் முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பித் தொழுமடியார் விழி நீர் மல்கி மெய்ப்புளகம் அரும்பித் ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பிற்களித்து மொழிதடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தராவதென்றால் அபிராமி சமயம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை. உனக்கே வரமென்று உள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன். அழியாத குணக்குன்றே அருட்கடலே பவான் பெற்ற கோமளமே. கோமளவல்லியை அல்லியம் தாமரை கோயில் வைகும் யாமளவல்லியை ஏதம் மிலாளை எழுதரிய சாமல மேனி சகலகலாமையில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழ்வார் எழு பாருக்கும் ஆதிபரே. ஆதித்யன் நம்புலி அங்கி குபேரன் அமரதங்கோன் போதிப்பரமன் புராரி முராரி பொதியமுனி காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் என்னிலர் போற்றுவர் தையலையே. தை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கறந்தது எங்கே? மெய் வந்த நெஞ்சில் அல்லால் ஒரு காலும் விரகர்தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகாரியா மடப்பூங்குயிலே. குயிலாயிருக்கும் கடம்பாட வீடை கோலையில் மயிலாயிருக்கும் சலத்திடை வந்துதித்த வெயிலா விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயார்க்கு அன்றை மவான் அளித்த கணங்குழையே. குழையை தழுவிய ஒன்றையம் தார் கமழ் கொங்கை வல்லி கழையை பொருத திரு நெடுந்தோளும் கரும்பு வெல்லும் விழையப் பொருதிரல் வேரியம்பாடமும் வெண்ணகையும் உழையப் பொருகண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதைக்கின்றனவே. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் புத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்கக் காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுகின்றாய் அலையாழி அரிதுயிலும் ஆயினது தங்கையே. ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகமானி அருள்வாமி அபிராமியே.